திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நாம் பார்ப்பது சிவாஜிக்கு எம்ஜிஆர் எதிரியா என்ற டைட்டிலில் நாம் பார்க்க போகிறோம். உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை அண்ணா சாலையில் தேட்டர் கிடைக்கும் கஷ்டமாக இருந்த நிலையில் சிவாஜி கணேசன் எம்ஜிஆரை தொடர்பு கொண்டு, அண்ணா நான் இருக்கிறேன், எனது சாந்தி தேட்டரில் படத்தை வெளியிடுங்கள் என்றார். மகிழ்ச்சியுடன் வரவேற்ற எம்ஜிஆர், உங்களது அன்புக்கு மிக்க நன்றி தம்பி, உங்கள் அக்கறை புரிகிறது, நான் முயற்சி பண்ணுறேன். ஒருவேளை தேட்டர் கிடைப்பது சிரமமாக இருந்தால் உங்களது தேட்டர் திரையிட உங்களை நான் தொடர்பு கொள்கிறேன் என்றார். சிவாஜி தேட்டரில் எம்ஜிஆர் படம் வெளிவந்தால் அதையும் ஒரு அரசியல் ஆக்கிவிடுவார்கள் என எம்ஜிஆர் தாங்கினார். நடிகர் திலகமும் மக்கள் திலகமும் அண்ணன் தம்பியாகத்தான் பழகி வந்தார்கள். இவர்களை பிரித்தவர்கள் அரசியல்வாதிகள், ரசிகர்கள் தான். இவர்களுக்காக படத்தில் போட்டி போட்டுக்கிட்டு, நீ பாசம் படம் எடுத்தால் நான் பந்த பாசம் படம் எடுப்பேன், இப்படி போட்டி போட்டு படம் எடுப்பார்கள். அரசியலும் போட்டி போடுவார்கள். அப்போது தஞ்சாவூரில் 1984இல் ஏப்ரல் 17ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு தினத்தில் காலை 10:30 மணிக்கு முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் ரிப்பன் வெட்டி சாந்தி, கமலா என இரு தேட்டர்களை திறந்து வைத்தார். புதிய திரையரங்கம் திறக்கப்பட்டது. சாந்தி தேட்டரில் சிவாஜி நடித்த வாழ்க்கை திரைப்படமும் கமலா தேட்டரில் பிரபு நடித்த நியாயம் திரைப்படமும் திரையிடப்பட்டன. முதலமைச்சர் எம்ஜிஆர் சிவாஜியுடன் அமர்ந்து சிவாஜி நடித்த வாழ்க்கை திரைப்படத்தை பார்ப்பதற்காக சாந்தி தேட்டருக்கு சென்றார். இருக்கையில் அமர்ந்தவுடன், நீங்கள் நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற என்ற பாடல் காட்சி சில நிமிடங்கள் திரையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. ரசிகர் உற்சாகத்தில் ஓ என்று ஒன்று சேர்ந்து குரல் எழுப்பினார்கள். அதற்கு பின் சிவாஜி நடித்த வாழ்க்கை படம் போடப்பட்டது. விழாவிற்கு வந்த நடிகர்கள் வி.கே. ராமசாமி, சுந்தரராஜன், விஜயகுமார், நம்பியார், இயக்குனர் பாரதி ராஜா, தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணன், நடிகைகள் மஞ்சுளா, சுஜாதா, மனோரமா என ஏராளமான நடிகர் நடிகைகள் கலந்து கொண்டனர். அவர்களை பார்த்து எம்ஜிஆர், என் தம்பி வீட்டு விழாவிற்கு வந்திருக்கீங்க, எல்லோரும் சாப்பிட்டு விட்டு தான் போகணும், நான் எல்லோருக்கும் பந்தியில் பரிமாறுவேன் என அன்போடு அழைத்தார். எம்ஜிஆர் சிவாஜியை உரிமையுடன் என் தம்பி என அழைக்கிறார். சிவாஜி தாயிடம் எம்ஜிஆரும் சிவாஜியும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடுவார்கள். ஜல்லிக்கட்டு படத்தில் 100வது நாள் விழாவிற்கு எம்ஜிஆர் தலைமை தாங்கினார். கேடயம் அனைவருக்கும் கொடுத்தார். சிவாஜிக்கு கேடயம் கொடுக்கும்போது சிவாஜியின் கன்னத்தில் முத்தமிட்டார். எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் உள்ள அன்பும் பாசமும் சிலருக்கு தெரியாது. இணையாத தண்டவாளங்களைப் போல் சிவாஜியும் எம்ஜிஆரும் இருக்கிறார்கள். தொழிலில் போட்டியாக இருந்தாலும் ஒருவர் ஒருவர் விட்டு கொடுப்பதே இல்லை. நன்றி.